ஹாய், நான் இமானுவேல். சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை வட்டம் பொன்னங்குளம் அப்படிங்கிற ஊர் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பழமையான சூலக்கல் கிடச்சிருக்கு. அதோட வரலாறு பற்றி தான் வீடியோ பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? ஓகே. பொன்னங்குளம் அப்படிங்கிற ஊர் பகுதியில் இருக்கிற புதுக்கம்மாய் பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கல் வந்து பார்த்தீங்கன்னா எழுத்து இருந்த மாதிரி சில கற்களை ஒரு கல் இருந்திருக்கு. இந்த ஒரு தகவல் தெரிஞ்ச ஆய்வாளர்கள் ஆய்வு பண்ணி பார்க்கும்போது அந்த கல் வந்து சூலம் பொறிக்கப்பட்ட ஒரு சூலக்கல் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. சூலக்கல் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா மன்னர்கள் காலத்தில் ஒரு பெரிய பெரிய கோயில்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நிலங்களோட குறிப்பிட்ட பகுதியை வந்து தானம் கொடுப்பாங்க. அந்த நிலங்கள் மூலமாக கிடைக்கப்படுற விளை விளைஞ்ச நெற்களை நெல்களாகட்டும், அது மட்டும் இல்லாமல் வந்து அது மூலமாக கிடைக்கப்படுற வரியாகட்டும், அந்த நில நெல்கள் மூலமாக வந்து விற்கப்பட்டு அது மூலமாக கிடைக்கப்படுற வருமானமாகட்டும், இது எல்லாமே வந்து கோயில்களுக்கு போய் சேரும். இதை வந்து தேவதானம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தேவதானம் அப்படின்னு வழங்கப்படுற அந்த ஒரு நிலத்தில் இருக்கிற முழு வருமானமும் அந்த கோயிலுக்கு போய் சேரும். அதன் மூலமாக அந்த கோயிலுக்கான காரியங்கள் வந்து நடைபெறும். அந்த கோயிலுக்குள்ள வந்து ஏதாட்டும் ஒரு கட்டிடங்கள் வேலையாகட்டும், அந்த கோயிலுக்கு அடுத்தடுத்து பண்ண வேண்டிய திருவிழாக்களாகட்டும், இதெல்லாம் நில நிதி நிதி குறைபாடு இல்லாமல் ஆறு கால பூச்சையும் வந்து நல்லபடி நடக்கிறதுக்காண்டி வந்து பார்த்தீங்கன்னா மன்னர் காலத்தில் சில நிலங்களை வந்து மன்னர்கள் வந்து தானம் வழங்குவாங்க. அப்படி வழங்கப்படுற நிலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா சில குறியீடுகள் இருக்கும். அதே மாதிரி வந்து சிவன் கோயிலுக்கு வழங்கப்படுற நிலங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூலம் பொறிச்ச கல் வந்து இருக்கும். அதே மாதிரி இந்த ஒரு ஊரில் வந்து சூலக்கல் வந்து கண்டுபிடிக்கப்படுது. இந்த இதன் மூலமாக வந்து இந்த பகுதி வந்து சிவன் கோயிலுக்கு வந்து தானம் வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு தெரிய வந்திருக்கு. இந்த ஒரு கல் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டரை அடி உயரமும் ஒரு அடி அகலத்துலையும் இந்த கல் இருக்கு. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த ஒரு சூளக்கல்லோட கீழ் பகுதியில் சூளத்துக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா யானை உருவம் வந்து பொறிக்கப்பட்டிருக்கு. பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒரு யானை உருவத்துக்கு வந்து என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா மன்னர்கள் காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா பல வணிக குழுக்கள் வந்து இருந்திருக்காங்க. ஒரு நாட்டுல இருந்து இன்னொரு நாட்டுக்கு போகக்கூடிய வணிக குழுக்கள் வந்து இருந்திருக்காங்க. அப்படி வணிக குழுக்கள் இருக்கிறவங்களுக்கு வந்து பாடை பாதுகாப்பு தருவதற்குனே சில படைப்பிரிவுகள் வந்து இருந்திருக்கு. ஐநூற்று ஐநூற்றுக்கு இருவர்னு கூட ஒரு படைப்பிரிவு சொல்லுவாங்க. ஸோ இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா படை வச்சு தங்களுக்குனே இருந்த ஒரு வணிக குழுவினரோட பேர் வந்து அத்திகோசத்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு கல்வெட்டு மூலமா எதுக்கு யானை சின்னம் பொறிக்கப்பட்டிருக்குன்னா அத்திகோசத்தாருங்கிற அந்த ஒரு யானை படைப்பிரிவு வந்து தங்களுக்கு வச்சிருக்கிறவங்க வந்து இந்த பகுதியில் வந்து தங்கியிருந்திருக்கலாம் அப்படின்னு வந்து ஆய்வாளர்கள் வந்து சொல்றாங்க. இந்த ஒரு கல்வெட்டுல வந்து சில எழுத்துக்கள் மட்டும்தான் தெரியுது. அது மூலமா பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பகுதியில் இருக்கிற கல்ல வந்து என்ன போட்டிருக்காங்கன்னா விஜய் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு. இதன் மூலமா வந்து இந்த கல்வெட்டு வந்து பதினேழு அப்புறம் பதினெட்டாம் நூற்றாண்டை சார்ந்து அப்படின்னு வந்து தெரிய வந்திருக்கு. எப்படின்னு கேட்டீங்கன்னா விஜய் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து அடைமொழியா வந்து வச்சிருக்கிற ஒரே ஒரு மன்னர் யாருன்னு கேட்டீங்கன்னா சேதுபதி மன்னர்கள் மட்டும்தான். இந்த சேதுபதி மன்னர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தங்களுக்கு முன்னாடி வந்து விஜய ரகுநாத் சேதுபதி, விஜய முத்து விஜய ரகுநாத சேதுபதி அப்படின்னு வச்சிருப்பாங்க. ஸோ இந்த ஒரு அடைமொழி வச்சிருக்கிறனால இந்த ஒரு கல்வெட்டு வந்து பார்த்தீங்கன்னா பதினேழாம் நூற்றாண்டை சார்ந்ததுனும், அது மட்டும் இல்லாமல் வந்து இது வந்து ஒன்று ஒன்று வந்து சிவகங்கை மன்னரோட தான் இருக்கணும், இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா சேதுபதி மன்னர்களோட தான் இருக்கலாம் அப்படின்னு வந்து ஆய்வாளர்கள் வந்து சொல்கிறாங்க. ஸோ இவ்வளோ பழமையான பதினேழாம் நூற்றாண்டை சார்ந்த ஒரு கல்வெட்டு தான் வந்து சூலக்கல்ல வந்து இந்த ஒரு பொன்னங்குளம்ங்கிற ஊரில் கிடச்சிருக்கு. இதான் அதோட வரலாறு. ஸோ thank you. வேற பற்றி வீடியோ பேசினா கீழே கமெண்ட் பண்ணி பிடிச்சி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.